வா 4x.
Pass காப்பாத்துங்க.
இங்க பாரு, காப்பாத்தா. வண்டி எடுத்துட்டு போயிட்டு
அவ்வளவுதான்.
ஐயோ
52 பேர் இருக்கிற லாபியில போரிக்கல அவ்வளவுதான் ப்ரோ.
ஜூஸ் பண்ண பாரு, பண்ண பாரு.
இருங்க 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 இருங்க.
வண்டியே போச்சு. டேய்
டேய் டேய், நீங்க உண்மையான டீம் தான் காப்பாத்துறதா?
நான் இல்ல, நான் போனா எடுத்துட்டு
நான் டீமேட்டே கிடையாது. நான் டீமேட் கிடையாது.
உண்மையான டீம் தான் காப்பாத்துறதா?
வந்துருவேன். ஜூஸ் கேக்குறியா?
டீமேட்டே கிடையாது ப்ரோ.
இழுத்து விடுது கவர் போனா என்னடா சரி.
நீ யாருனே தெரியாது ப்ரோ.
நான் போனா எடுத்துட்டு வந்துருவேன்னு சொன்னாங்க. ஜூஸ் வாங்கியா? ஐயோ பாவம்.
யாருனே தெரியாதுடா.
ஓகே ஓகே, இருடா இருடா, உங்களை முடிக்க என் தலைவன் வருவான்டா.
ஆ வரட்டும் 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 வரட்டும்.
ராக்கி
மணியா இல்லை ப்ரோ, ப்ரோ ஏதாச்சும் 100 பிளட்டு
யாரு தலைவன்?
குஞ்சுமணி
கொஞ்சம் மணியா கட் பண்ணி விட்டுற சொல்லி அவனை கேம்பர் மணியா.
கட் பண்ணி தான் விட்டு உட்கார வச்சிருக்காங்க.
க்ளோஸா எடுக்க போனேன் என்ன
யாரு? நீங்க தான் ப்ரோ கில்.
மாப்பிள்ள யானை சொன்னதா
தம்பி ஸ்மோக் இருக்கு.
ரெண்டு கூட வாங்க.
நான் தான் உங்களை கில் பண்ண, என்னையே போட்டாங்க.
அண்ணா குங்கி அண்ணன் எவ்வளவு வரானே.
பேசணும் வந்துட்டா பேசணும், ஓடு பேசணும், கேரன் பேசணும், யானை வந்துட்டா பேசணும், ஓடு பேசணும்.
ஏய் யானை வந்துடா. பாப்பா
சித்து செடி ஆ தாண்டா.
இல்ல கண்டிப்பா அது நம்மளே தானே. அடிக்கிறதே தினுசா இருக்குண்ணே.
சித்து செடி thanks for your 200 rupees on GPay. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி bro. Thanks for global support bro. Keep supporting brother. வேற மாதிரி வேற மாதிரி. Thanks bro. நாயினா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
போடு மொரட்டு நேடு வாயிலே
ஐயா பெட் ஷாப் என்ன வச்சிருக்கீங்களா ப்ரோ?
மொரட்டு. இங்க வா, அங்கதானே நேடு விழுந்துச்சு, அங்கேயே இருக்கிறேன்.
ஆ
ஜூஸ் அந்த சைடு நேடு வருதுன்னு நினைக்கிறேன்.
குஞ்சுமணி அட்டாக் பண்றா குஞ்சுமணி.
குஞ்சில மணி
மனுஷன் ஓடு
போடு மால்ட்டா போட்டான். அவ்வளோதான், ஒருத்தன் காலி, 90 காலி. ஏ பா இதுல போடுங்கடா.
சொல்லிச்சுமே கரெக்டா போடுற அப்படி.
இவரா மேடக்ஸ் ப்ரோ? சரி ப்ரோ, பலராம் பலராம் ப்ரோ.
நல்லா போடுவாரு, கொஞ்சம் நல்லா ஆடுவார்.
மனுஷன் போட்டாங்க. எடுத்துக்கோ எடுத்துக்கோ, பொட்டிலாம் இருக்கும், நேடு கிட்டலாம் இருக்கு, எடுத்துக்கோ.
இவரு டிடி ப்ரோ. அதில் என் கூட விளாடுறது உண்மையாக இருந்தால் இவனை போட்டு தப்பு. வாழ்க்கையில் ஒரு மாட்டை போடுங்க ப்ரோ.
ஆ போடுது போடல, பெரிய போடல.
இதான்டா குஞ்சுமணி.
இது தாண்டா டீமு. டீம் ஸ்பிரிட்டடா, காப்பாத்துடா.
சார் அப்படியே சைடு மணிக்கே எடுத்துக்கோ.
ஆல் செட்டில் போட்டு போட்டு தரேன் ப்ரோ. ஆல் செட் பால்கனியில் போடுங்க. பால்கனி பால்கனி டோர் பின்னாடி கரெக்டாக இருக்கான்.
ஆ ரூம் மேட்ச் இல்ல அங்க உட்காந்துங்க பாரு உள்ள கட்டம் முடிச்சட்ட.
ஜூஸ் ப்ரோ ஆய் விடுது ப்ரோ, பேசணும் ப்ரோ, பேச டீம் பேசுறா.
இன்னும் உள்ள போட்டாரு.
ஏய் என்னடா லேக் அப்பா, என்னடா லேக்.
பேசன் டிபி முடிச்சிட்டாரியா?
நான் வரத நமக்கு ஒரு கில்லு,
என்ன ப்ரோ வாழ்க்கையில் உட்காந்துருக்காங்க என்ன?
அவ்வளவுதான்.
நமக்கு ஒரு கில்லு
ஏடா ஏடா பதிவு பண்றியா நீ?
ப்ரோ. பதிவு பண்ண விடு ப்ரோ, எனக்கு ஒரு கில்லு எடுத்தோம் ப்ரோ.
ஏன் பேசுறேன், வீட்டுல வந்து உன்னதான் அசிங்கப்படுத்துறாங்கன்னா அவனே 90 சேர்த்து அசிங்கப்படுத்தி விடுறேன்.
அது தெரிஞ்ச விஷயம் தான்.
சாவா பேச, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் நீ சாவ.
எப்படி நீ சாகும்போது காலை பிடிச்சி செத்துருவீடா.
ஆனா நீயே கொன்றுவ, நீயே கொன்றுவ.
டேய் ஏய் கார் வருது பாரா, சூப்பரா வருது பாரா.
அதுக்கப்புறம் எங்க என்ன கார் ஹெட்ஷாட்டு
அங்க பாரு.
நான் பேச உன்னை அசிங்கப்படுத்தாங்க 90s பக்கம் திருப்பி விட்ட பாத்தியா?
அவுட் ஆஃப் ஜோன் டேய் டேய் அவுட் ஆஃப் ஜோன் டேய். இத பார்க்காம வந்துட்டேன்டா. வாடா வாடா
இல்லடா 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 ஜோன் அந்த வரடா வரா.
யானை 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 எடுத்துட்டு போங்க.
டேய் டேய் வா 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 வா. யானை எடு. வா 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 யானை எடு. கார் எட்டு வாடா.
இங்க வாடா டேய், கார் எடுத்துட்டு வா. கருவு முடிச்சது பாரு வண்டி பஞ்ச். வாடா வாடா, கூட்டு போயிடே கூட்டு போயிடே. போ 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 போயிடலாம் போ போ.
டெவில் ப்ரோ சொல்லாம இருக்காது ப்ரோ நமக்கு வண்டியில. ஏய் ப்ரோ அது
ஒன்று கூட பண்ணல bro. Bro don't shoot bro, don't shoot bro.
அடிங்க சார், அடிங்க sir.
Bro we are followers and subscribers, don't bro. இதோட பக்குடா டேய். பேண்டேஜ் ஜூஸ் மலைக்கு மேலே எங்கேயாச்சும் ஓடிடு.
நீதானே
என்ன எல்லா பக்கமும் சொல்றாங்க?
ஹரி
எங்கடா போறது டேய்?
ஜூஸ் ப்ரோ உன்னால முடியும், பதறாத, பேனிக் ஆகாத. நீ யோசி, நேரா போ நேரா போ.
எங்க வருது எங்க வருது?
நீ யோசி யோசி நீ யோசி,
யோசிக்கவா? டேய் ஊசி.
யோசி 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 யோசி.
ஓடா நேரா போ, யோசி யோசி. அந்த அந்த பாறைக்கு போ, அந்த பாறைக்கு போ. நிறுத்து நிறுத்து. ஏய் இங்க இருக்கிறான், வேணாம், வேற பாறைக்கு போ, வேற பாறைக்கு போ.
அந்த பாறை வந்து அடி பாக்குறாங்க.
டேய் சும்மா இருடா டேய், அடிக்கா டேய். டேய் எங்க ஆள் பெரிய ஆள்ரா டேய்.
ஒரே ஒருத்தர் தான் இறங்கி அடியா.
பேசினா கேமிங் தெரியுமாடா உனக்கு? நீ செத்தடா. நிறுத்தராஜ் பேசுனேன்
அட்றா அத அவர் மூஞ்சில நலங்கு வைடா.
டி வந்து அடிப்பாடுறாங்க ஆளு.
உன் மூஞ்சில போன வாரம் நலங்கு வச்சாங்கல்ல, இதை வைடா அவர் மூஞ்சில.
ப்ரோ. பயந்து ஒளிஞ்சிட்டாரு ப்ரோ, பயந்துட்டாரு ப்ரோ. பயந்தவன் மேல நான் கை வச்சதா சரித்திரம் இல்லை ப்ரோ.
ஏன் யானை எட்டு ஒருத்தர் தான் இப்ப அடிக்கிறியா?
புழுகுறான் ப்ரோ, 2 பேர் ப்ரோ.
ஆமாண்டா டேய், ஒருத்தர் தான்டா அவன் முரட்டு போய் சொல்ல மாட்டான்.
சரிவா. ஆனால் 26 பேர் சாவலாங்கிறியா? ஜூஸ் எங்க உட்காந்து நல்லா வியூல இருக்கிறாரா.
இல்ல அது எப்படி அவுட் சொல்றான். அந்த மடைக்கு தான்டா நம்ம போனோம். டேய்
அட இருடா, எந்த மலையா இருந்தாடா, நம்ம மலைடா.
யானை மேல ஏறி அடியா? 90s யாரு யானை மேல ஏறி ஓட்ட சொல்லி அடியா?
ஜூஸ் யானையில சீட்டு மாத்தடி.
வாடா
சீட்டு மாத்தி அடி. ஒண்ணு கொஞ்சம் முன்னாடி போ. இப்ப சீட்டு மாத்து.
நல்லா வியூல இருக்கிறாரு, நான் அடிக்க முடியல.
டேய் வாடா வாடா டேய் வாடா டேய் தாடா போய் மோன டேய்
அதை அடிச்சு அடிச்சிட்டு போ.
ஏ வர முடியலடா, இது வர வர முடியலடா.
வாடா டேய் அங்கே இருடா அங்கே இருடா. அட பாவி பையில வாடா.
ப்ரோ 80 போட்டு வா ப்ரோ கோகுல் தமிழன்.
ஏய்யா உனக்கு ஐடியா கொடுத்த போய் அடி வாங்குறியா?
ஏண்டா எங்க ஆள செருப்படி அவன் சொல், ஏண்டா அவன் சொல்றான்னு கேக்குறேன்.
டேய் டேய் டேய்
கார் எடுத்து வராரா பேசணும்.
டேய் வாடா இரு. அங்க தான்டா போகணும் நம்ம.
குடிச்சு ஏறு ஜூஸ் ஓடிடலாம்.
கார் சத்து போடுது உங்களை.
வா
ஏறு பேசணும். ஓட்டு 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 ஓட்டுறா, உருட்டிடுகிற யானையை கொண்டு படுக்க போட்டது எனக்கு.
நில்றா நில்றா நில்றா. அந்த இடத்துல நம்ம இருக்கண்டா. அவர் போயிட்டாருடா.
போயிட்டாரா? அப்ப எதை எடுத்து போடுறா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் கோக்கு தமிழன்
பேரை பாத்திரம் போயிட்டாரா? ஜூஸ் ஒயிட்டின்னு பேரை பார்த்தார்ல.
அவ்வளவுதான்.
பேசன் இது யார் பேர் காட்டு.
டேய் டேய் வண்டி
ஜூஸ்
யானையை முடிச்சாங்க.
அடிக்காதீங்கடா, டேய் வண்டி அடிக்காதீங்கடா.
ஜூஸ் ஒரு தடவை நாக்கை பேரை காட்டு, அப்பதான் பயந்து விடுவார் அவரும்.
யானை கீழே இருக்கியா? யானை கீழே இருக்கியா?
ஏய் யானை
யானை அடிக்குது.
ஏய் ஜூஸ் இது ஜோனே கிடையாது.
உன் தலைவன் லெஃப்ட்ல இருக்கான் பாருடா கெத்தா.
ஜூஸ் ஜூஸா ஜோனே கிடையாது. ஜூஸ் ஜூஸ் ஜோனே கிடையாது.
கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்கடா டேய், கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க ப்ரோவா.
Our vehicle is smoking.
இங்க வா.
ஏய் ஜோனே கிடையாதா?
இது இது ஜோன்டா, அப்புறமா போலாம்டா. டேய் டேய்
இருடா ஒருத்தன் மெசேஜ் போட்டு வரேன்டா.
ரைட்
குஞ்சுமணி ப்ளீஸ் கில் ஜூஸ்னு போட்டு வரேன்டா.
பாத்துட்டேன் பேசன்.
டேய் வாடா வாடா வாடா.
குஞ்சுமணி செத்து வெளியே போயிட்டா கில் ஜூஸா.
நானும் செத்துட்டோமே.
சத்துட்டீங்களா? என்னையா நீங்க ஒரு டெடிகேஷன் இல்லாம இருக்கீங்க.
விஜே அப்பார்ட்மெண்ட்ல போய் அமர்க்கலம் பண்ணிட்டு போலது.
ப்ரோ உங்களை அடிச்சு அதை பண்ணோம்னா எங்களெல்லாம் ஒருத்தர் அடுத்த செகண்டே முடிச்சிடுறாங்க. ரைட் எல்லாம் அப்படியே புச்சிக்கு புச்சிக்கு தான்.
மணி ப்ரோ வாங்க ப்ரோ. Hi sorry for the late
என்ன ஜூஸ் புகை வருது முன்னாடி?
ஏன்டா சுத்தில போடுறா?
customer. பரவாயில்ல Mani bro, first work next சாப்பிட்டீங்களா?
சுத்தியில் இல்லை ப்ரோ.
ஏதாவது போடுறா.
போடணும்னா 50 தான் விடணும் ப்ரோ. யானை
ஜோன் இல்லையா?
ஆறு மணி கழட்டிதா.
என்ன அங்காயத்துக்கு இருக்கிறது லெவல் 1 6 கிழிச்சு போன ஆர்மரு.
இதான் ட்ரிங்க் வச்சுக்கோ.
எனக்கு முடுக்கு முடுக்கு ஜூஸ் தான் கொடு.
அது கொடுக்க மாட்டேன். ஒண்ணுதான் இருக்கு.
ப்ராப்ளம் பிரதர்.
90 யானை எடுத்து குறுக்க போட்டுருவான்னு சொல்றேன்.
அதான் யானையை கொண்டு தான் குறுக்க பண்ணும்.
வா வண்டி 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 வண்டி.
இங்க ஜோன் இல்லையா ப்ரோ?
அடா நீ வேற ஏன்பா?
ஆ ஏ ஜூஸ் ரைட்டில் ஒரு செக் பண்ணிக்கோ. ரைட்டில் போய் செக் பண்ணிக்கோ.
ஆ சாப்பிட்டேன் ப்ரோ, சப்பாத்தி சாப்பிட்டேன்.
இப்படி போடாத. ஏ உள்ள பாரு, உள்ள
நான் இங்க நிறுத்திட்டு
Our vehicle is smoking.
ஆய்ப்பட்டே Paradesi.
அவரே புடிச்சு விட்டாரா.
சார் வீடியோ எடிட் பண்ணி
ஹாய் வாடா.
ப்ரோ அடிச்சுட்டாரா?
ஏ ஒரே ஒரு நாக்கு இங்கே இவனுங்க.
சார் ரூம் மேட்ச்ல நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்ற சரித்திரத்தை உடைக்கணும். இப்ப
Help!
பேச ஏ எல்லாம் கேவலமா ஸ்னைப்பர் வச்சு அடிக்கிற.
பேச இல்லடா.
டேய் நேடுக்காடா நேடுக்காடா.
ஜூஸ் ஜூஸ் முடுக்கு முடுக்கு கீழே போட்டு டக்குன்னு வந்துருவாரு.
டேய் மோடு வேணாம்டா, பேசாம இருடா. நான் பாத்துக்கிறேன்.
குர்ரா வராங்க, புஷ் பண்றாங்கடா புஷ் பண்றாங்கடா.
தெரியாது தெரியாது.
புஷ் புஷ் ஸ்வேதா புஷ். யானை கூட இல்லை ஸ்வேதா வந்தாங்கன்னா சாக வேண்டியது ஸ்வேதாப்ல.
ஏனா ஸ்மோக் இருக்கா?
ஓகே இல்லை ஆ இருக்கு ரெண்டுக்குது.
தான் ஒன்று தான் ஒன்று தான். உன்னை காப்பாத்துறதுக்கு தான்.
கேவலமா ஸ்னைப்பர் எதுக்கு ப்ரோ ஸ்னைப்பர் வச்சு அடிக்கிறாங்க?
நைட்டு நோட் பண்ணியா?
ஏய் இவரை அடிக்கடா, இவனை அடிக்கடா ஸ்னைப்பர்ல. என்ன மட்டும் சிறப்பாடு. ஏய் சஞ்சய் அங்கே வந்து மீட்டப் பண்ணல, அப்புறம் ஏழை அடிக்கிறபடி நீ உள்ள வந்து தான் ஆகணும்.
அவுட் ஆஃப்
வா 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 மருமகனே மருமகனே வா வா
அடி மாப்பிள.
லேட்டு பண்ணி ப்ரோ.
உன் வலது கால. ஏய் 90s gamer பேர் வச்சு 90s gamer அடிக்கிறியா?
Their vehicle is smoking.
வரா மாதிரி ப்ரோ.
ப்ரோ நேரு மாறி போறாங்க ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ.
சஞ்சய் ஸ்னைப்பர்ல அடிச்சதுக்கு
ஈஸி பரியா சஞ்சய் அடிச்சீங்களா?
அவரே
90s gamer. இன்னும் ஒருத்தர் மிஸ் ஆகுறாப்புல.
ஏ லாஸ்ட் 4 பேர் எத்தனை சொல்லுவீங்க இவனுக்கு ரெண்டு ஒருத்தன்
கொஞ்சம் உஷாரா தூரம் ஸ்டாண்ட் பாருயா.
ஏ மேல கைய வச்சிங்க கஜா புஜா பண்ணிடுற உலக வராதுங்களே.
அவளதான்டா 90s. இனிமேல் நம்ம தான்.
அதான்டா நம்ம தான் டிராப் எடுக்க போனது அதோட போயிட்டாரு.
டைலாக்காச்சும் கொஞ்சம் அடிங்க.
செல்ஃப் ரைட் ஜஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏடா வேணாம்டா.
ஏ முடுக்கு முடுக்கெல்லாம் வச்சிருக்காரா?
எவ்வளவு சீ அடிச்சாங்க போலயே.
அளவாதான் சீடியெல்லாம் அடிக்காம வெளியே வருவோம்னு
இதெல்லாம் சின்ன பசங்க.
உங்க பசங்க தான் ப்ரோ அடிக்கிறது.
நினைச்சிக்கிறியா? ஏ மாற்றி விட்டுறான் பாரு, இவ்வளோ நேரம் வேற மாதிரி விட்டுருக்க.
என்ன அடிக்க சொன்னேன், அவங்க அடிக்கிறது அவங்க கடமை, சீடி அடிக்கிறது
ஜான மேல நிக்க போகுது.
அதெல்லாம் பேசாத, அதெல்லாம் பேசாத நீ.
உங்க கடமை. என்னடா
ஏ ஸ்னைப்பர் எடுத்துட்டு போயிட்டான்டா அசிங்கம் முடிச்சவன்.
என்ன அதெல்லாம் பேச, நீ மாத்தி மாத்தி பேசுற
அவ்வளோதான்.
என்னடா?
அவ்வளோதான் ரோசத்துக்கு.
ஐயோ அங்க ஒருத்தர் நாக்கா இருக்காருயா.
அவ்வளோதான்டா ஜூஸு முடிஞ்சிச்சு.
ஏ
மூணே பேர் தான் மாஸ் காட்டிடலாம். ஜூஸ் வா, யானை மேலே ஏறி உட்காந்துக்கலாம்.
2v3.
அவ்வளோதான் 2v2.
ஓகே ப்ரோ.
தள்ளி படுங்க. அங்கே நான் படுத்துருந்தேன், இங்கே ஓரமாக போய் படுத்துங்க. நீ அப்படி படுத்துக்க நீ.
மரத்து பின்னாடி பாரியா 90s.
எங்கடா
டேய் டேய் கொலை பண்ண பாத்தியாடா டேய்.
யானை மேல ஏறி உட்காலாம் பார்த்தா இல்ல, யானை மேல கை வைக்கிறீங்களே மனுஷனாலே நீ.
யாராவது கொலை பண்ண பாத்தியா?
வாயில்லா ஜீவன்லே அடிச்சா அம்மான்னு கத்த
ரெண்டு சைடு காது மேல அடிப்பாங்க. அங்க போனா தெரியுங்க.
Help!
வாயாடா. டேய் ஸ்மோக் மட்டும் போட்டு விடு. பேச நான் மீதி நான் பாத்துக்கிறேன். வெறிடா செம்ம கவர்றா பேசணும் பேச செம்ம கவர்றா.
அழுத்து பார்த்துருக்கேன்.
ஈடிடா அவ்வளோதான்டா ஜூஸ்.
அவரே அழுத்து.
அவரை அழுத்தி பிடி முடிஞ்சிச்சு.
அவர் எங்கன்னே தெரியலடா.
ஏ ஓரா கதவோட அழுத்தி விட்டு எழுப்பிடுறா.
லெஃப்ட்ல இருக்க கண்ணு தெரியாதா? லெஃப்ட்ல இருக்கிறா அவர் வர்றா போட்டா.
அடியா விட்டு போகும்.
நான் எடுத்துறேன்டா செடி உனக்காக.
அவ்வளவுதான்டா நெட்லி லியோடா.
வாடா நாம தான் வா. ஏடா திருப்பி எந்திரிச்ச விட்டு அடி வாங்குறியாடா டேய்.
எங்கன்னு தெரியலடா.
Awesome.
இதெல்லாம் பேசுறானுங்க.
ஏண்டா செல்ஃபில எந்திரிச்ச விட்டு அடி வாங்குறியாடா.
இதெல்லாம் கேட்கணும் எனக்கு ஆள் இல்ல.
ஏய் யாரா அவன் டான்ஸ் போறான்? ப்ரோ இறங்க சொல்லு ப்ரோ.
டேய் கிளம்புடா, கீழ வாங்கடா.
கீழே இறங்குடா டேய். டேய் ஸ்டாச்சு விட்டு கீழே இறங்குடா டேய்.
ஏய் இதெல்லாம்
உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்து போனதுல ஞாபகம் இருக்குல்ல?
ஆனா ஒருத்தன் டிராப் எடுத்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனானே, வரவே இல்லடா.
இல்ல கார் எடுத்துட்டு போப்ப என்ன சொன்னோம்? கார் எடுத்துட்டு போக முடிஞ்சா வரணும். அதெல்லாம் நான்லாம் வந்துருவேன்னு போனோம். யாரா இங்க அடிக்கிற அங்க அடிக்கிற?
அது ஒரு ப்ரோ, எனக்குள்ள எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு ப்ரோ.
கான்பிடென்ட் டேய் தெரிஞ்சுக்கோ, வச்சிருக்கா கான்பிடென்ட் உடைக்கமா.
கான்ஃபிடென்ட்டை நான் உடைக்க மாட்டேன் ப்ரோ. உனக்கு நீ ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும்.
நீ உடைக்கல ப்ரோ, எனிமி உடைச்சிட்டானே ப்ரோ.
அதான் எஸ்டிஆர் உள்ள வந்துட்டாரு.
ஆல்தான்
மேக்ஸ் வந்துச்சு ஆனா வரல.
அவ்வளவுதான்.
வாங்க நம்ம கிளம்புறோம்.
ப்ரோ. 90 bro 4.
Guys bye, thank you, bye.